Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கணமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நேற்று நம்ம என்ன லெவலில் எடுத்திருந்தோம், சரிங்களா? அதாவது இண்டெக்ஸ்ல என்ன லெவல் எடுத்திருந்தோம், அதே மாதிரி ஆப்ஷன் பிரீமியத்தில் என்ன லெவல் எடுத்திருந்தோம் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு என்ன லெவல் இருக்க போகுது அப்படின்றதையும் இன்னைக்கு தெளிவாக வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இண்டெக்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ இண்டெக்ஸ் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக நம்ம என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 26,070 அப்படின்ற லெவல் வந்து எடுத்திருந்தோம். அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 26,204 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 26,255 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம். S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 25,915 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 25,854 அப்படின்ற லெவலும் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? ஸோ இதில் மார்க்கெட் நம்மளுக்கு எங்கே ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக அரௌண்ட் 26,130 ரேஞ்ச் அந்த பக்கத்தில் நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகிறாங்க. ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு என்ன ஆகலைங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓப்பன் அபோ வந்து போகல, ஓப்பன் பிலோ தான் வந்து என்ன செய்றாங்க வந்திருக்காங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் நம்மளுக்கு வந்து ஓப்பன் அபோ வந்து போகல, ஓப்பன்ல இருந்து நம்மளுக்கு பிலோ தான் வராங்க. எங்க வரைக்கும் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர், ஓகேங்களா? Synthetic ஃபியூச்சர் லெவல் வரைக்கும் என்ன செய்றாங்க மார்க்கெட் வந்து வராங்க. ஸோ அதுக்கு கீழே வந்து என்ன செய்யலைன்னா நம்மளுக்கு வந்து போகல, அதுக்கு கீழே வந்து என்ன செய்யலைங்க மார்க்கெட் வந்து போகல. அதுலேருந்து என்ன செய்றாங்க நம்மளுக்கு ரிவர்சல் தான் கொடுக்குறாங்க. அதுலேருந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிறாங்க. ரிவர்சல் ஆகி எங்க வர போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா R1 and R2 வரைக்கும் என்ன செய்றாங்க மார்க்கெட் வந்து போயிருக்காங்க. ஸோ ஆனால் R2க்கு மேலே வந்து என்ன செய்யல மார்க்கெட் வந்து போகல, சரிங்களா? அதோட வந்து மார்க்கெட் வந்து முடிஞ்சுது, சரிங்களா? இன்னைக்கு வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் டு R2 வர வந்து என்ன செஞ்சிருக்காங்க ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து நம்மளுக்கு ஸ்பாட்டு. அதே இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர், ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு வீக்லி ஃபியூச்சர், வீக்லி ஃபியூச்சரோட சார்ட் இது. ஸோ இதில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுக்கு அதே மாதிரி தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட் மிட் லெவலில் வந்து ஓப்பன் ஆகிறாங்க. மிட் லெவலில் ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சரோட லெவலு க்ளோசிங் தான் இது. ஸோ இந்த க்ளோசிங்ல வந்து நம்மளுக்கு என்ன செய்றாங்க சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு மேலே தான் நிற்கிறாங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே S1 இருக்கு. ஸோ S1 support இருக்கு. ஸோ அந்த சப்போர்ட்டுக்கு மேலே தான் வந்து என்ன செய்றாங்க மார்க்கெட் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலே மேலே தான் போயிட்டு இருக்காங்க, சரிங்களா? இங்கேருந்து நம்மளுக்கு மிட் லெவல் போறாங்க. மிட் லெவல் கிராஸ் பண்ணி நம்மளுக்கு R1 போறாங்க. R1 cross பண்ணி நம்மளுக்கு R2. இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும் நம்மளுக்கு இங்கே வந்து என்ன செய்றாங்க R2லேருந்து ரிஜெக்ஷன் கொடுத்து அதுக்கு மேலே வந்து போகல, சரிங்களா? அதுக்கு மேலே போகல, இங்கே தான் ரிஜெக்ஷன் கொடுத்து என்ன செய்றாங்க நம்மளுக்கு மார்க்கெட் வந்து முடிக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து ப்ரீமியத்தையும் பார்க்கணும். ப்ரீமியத்தை வந்து நம்ம எதோட கம்பேர் பண்ணுவோம் அப்படின்னா இந்த சிந்தட்டிக் ஃபீச்சரோட தான் நம்ம என்ன செய்வோம் கம்பேர் பண்ணி இதை வந்து பார்ப்போம், சரிங்களா? நம்ம வந்து ஸ்பாட்டோட கம்பேர் பண்ணி இதை வந்து பார்க்க மாட்டோம். நம்ம சிந்தட்டிக் ஃபீச்சர் எப்படி மூமெண்டம் கொடுக்குது அப்படின்றத பார்த்தா நம்ம என்ன செய்வோம் இந்த ப்ரீமியத்தை வந்து பார்ப்போம், சரிங்களா? ஸோ நம்ம இன்னைக்கு ப்ரீமியம் வந்து என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா 26,100, சரிங்களா? 26,100 கால் அண்ட் புட் வந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? 26,100 கால் அண்ட் புட் வந்து எடுத்திருந்தோம். ஸோ இதில் வந்து நம்ம நேற்று என்ன லெவல் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்க்கும்போது மிட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா 144 அப்படின்ற லெவலும், R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 200 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 250, R3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 300 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருந்தது நேற்று. ஸோ அதே போல் S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 100, S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 75, S3 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 50 அப்படின்ற லெவல் வந்து வந்திருந்தது, ஓகேங்களா? ஸோ நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மார்க் பண்ணி கொடுத்த லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 121 அண்ட் 170 அப்படின்ற லெவல் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம்.
ஸோ இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் நம்மளுக்கு நம்ம வந்து இது காலையிலேயே வந்து மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். சரிங்களா? இந்த 121 அண்ட் 170 அப்படின்ற லெவல்லாம். ஓகே, நம்மளுக்கு வந்து காலையில நம்மளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா இந்த மிட் லெவலுக்கும் இந்த 121, சரிங்களா, அந்த 121 லெவலுக்கு உள்ளதான் வந்து என்ன செஞ்சாங்க, மார்க்கெட் வந்து இருந்தாங்க. எப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக ஒரு 10 மணி வரையும் அதுக்குள்ளதான் இருந்தாங்க. சரிங்களா? 10 மணி வரையும் என்ன செஞ்சாங்க, அதுக்குள்ளதான் இருந்தாங்க. ரெண்டு பேரும் மீட் ஆகிட்டே இருந்தாங்க, அதுக்குள்ளதான் இருந்தாங்க. நம்மளுக்கு டாமினேட் இதுல யார் பண்றாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து பார்க்கணும். சரிங்களா? இதுல டாமினேட் யார் பண்ணி நம்மளுக்கு மேலே போறாங்க அவங்க தான் வந்து என்ன செய்வாங்க, நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். சரிங்களா? அவங்களுக்கு தான் நமக்கு வந்து என்ன செய்யும், ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மீட் ஆகி டாமினேட் பண்ணி கால் ஆப்ஷன் வந்து என்ன செய்றாங்க, நம்மளுக்கு மிட் லெவலுக்கு மேலே வராங்க. அதே மாதிரி நம்ம லெவலையும் வந்து கரெக்டாக பார்க்கணுங்க. கரெக்டாக நம்ம இந்த லெவலுக்கு மேலே இருக்கும்போது இவங்க கீழே வந்து இந்த லெவலுக்கு கீழே இருக்கிறாங்களா அப்படின்றத பார்க்கணும். சரிங்களா? இவங்க மிட் லெவலுக்கு மேலே இருந்து இவங்க ஆனால் வந்து இந்த 121க்கு கீழே இல்லை அப்படின்னா மார்க்கெட் வந்து என்ன செஞ்சிருக்கும், இங்கே ரிவர்ஸ் எல்லாம் கொடுத்து ரெண்டாவது உள்ள வந்து மீட் ஆகி நம்மளுக்கு சைடு வைஸ் எல்லாம் மார்க்கெட் வந்து போயிருக்கும். பட் இங்கே என்ன இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து இவங்க மிட் லெவல் மேலே வராங்க, இவங்க வந்து என்ன செய்றாங்க, அந்த 121 அப்படின்ற லெவலுக்கு வந்து கீழே வந்துட்டாங்க. யாரு, புட் ஆப்ஷன். சரிங்களா? ஸோ அகைன் நம்மளுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு ஸ்லோ மார்க்கெட்டாக தான் இருந்தது. சரிங்களா? மார்க்கெட் வந்து ஸ்லோவாக தான் போய் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, இந்த 170 அப்படின்ற ரேஞ்சை வந்து தொடுறாங்க. சரிங்களா? மார்க்கெட் வந்து 170 அப்படின்ற ரேஞ்ச் வந்து தொட்டு நம்மளுக்கு அங்கேருந்து ஒரு என்ன பண்றாங்க, ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு அங்கேருந்து நம்மளுக்கு இங்கேருந்து ஒரு ஸ்பீடு மூவ்மெண்ட் வந்து கிடைக்குது. இவங்க வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இந்த S2வை வந்து பிரேக் பண்ண வந்து நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, ஒரு ஸ்பீடாக வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆகுது. அங்கேருந்து நம்மளுக்கு கரெக்டாக 170லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக ஒரு 230 அந்த ரேஞ்ச் வரைக்கும் போறாங்க. சரிங்களா? ஒரு 60 பாயிண்ட் அங்கேருந்து ஒரு ஸ்பீடு மூவ்மெண்ட் வந்து கிடைச்சது. ஓகேங்களா? அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து ஸ்பீடு மூவ்மெண்ட்லாம் இல்லை, ஒரு ஸ்லோவாக தான் வந்து என்ன செஞ்சாங்க, மார்க்கெட் வந்து மூவ் ஆயிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? செகண்ட் ஹாஃப்ல தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பீடு மூவ்மெண்ட்ன்றது கிரியேட் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து நடந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல மார்க்கெட் தாங்க. கால் ஆப்ஷன்ல ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இருந்தது இன்னைக்கு. சரியா? ஓகே. ஸோ நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கு என்ன லெவல் அப்படின்றத நம்ம இன்னைக்கு தெளிவாக வந்து பார்த்துடலாம். சரியா? ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்த ஓடிடி பேஸ் வேல்யூ, சரிங்களா, அந்த பேஸ் வேல்யூ நம்மளுக்கு இன்னைக்கு வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்ம் வந்து பண்ணியிருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, இது எதுக்கு நம்ம இதை ஏன் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பேஸ் வேல்யூக்கு மேலே இருக்கும் பொழுது ஸோ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். சரிங்களா? இதுல இருந்து நம்மளுக்கு அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி அடுத்த லெவலை நம்ம பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு. சரிங்களா? இதுல வந்து நம்ம பைசல் வந்து இது கிடையாது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிவோட் தான். சரிங்களா? நம்ம வந்து ஒரு பிவோட் பாயிண்ட் நம்ம பார்ப்போம் இல்லையா, பிவோட்டு சிபிஆர் அதெல்லாம் பார்ப்போம் இல்லையா. ஸோ அதே பேஸ் தான். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து பியூர்லி மேத்தமெட்டிக்கல் மெத்தட் படி நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். அதாவது நம்ம ஆப்ஷன் ப்ரீமியத்தை வச்சு அந்த ப்ரீமியத்தோட கால்குலேஷன் மெத்தடில் தான் நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், இந்த லெவல்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ இது வந்து அந்த மெத்தடில் தான் ஒர்க் ஆகுமே தவிர நீங்கள் வந்து இதை கிராஸ் பண்ணணும்னு பை பண்ணணும், இது இங்கே வந்து ரிஜெக்ஷன் ஆனோன்னு நம்ம செல் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஸோ நீங்கள் இதை பார்த்து வந்து பை செல் வந்து பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் எதை பார்த்து நீங்கள் வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பிளான் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ரீமியத்தை வச்சு மட்டும்தான் நம்ம என்ன செய்யணுங்க, என்ட்ரி அண்ட் எக்ஸிட் வந்து பிளான் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் எப்பவுமே வந்து இந்த இதை வச்சு நீங்கள் வந்து பிளான் பண்ணாதீங்க. ஓகேங்களா? எப்பவுமே வந்து நம்ம வந்து ஸ்பாட்டை வச்சு மட்டுமே வந்து பிளான் பண்ணக்கூடாது. நம்ம வந்து ப்ரீமியத்தில் என்ன நடக்குது அப்படின்றத கவனிச்சு தான் நம்ம வந்து என்ன செய்யணுங்க, என்ட்ரி அண்ட் எக்ஸிட்லாம் வந்து பிளான் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஸ்பாட் வந்து ஸ்லோவாக மூமெண்டம் கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ரீமியம் வந்து ஏறவே ஏறாது. சரிங்களா? அங்கே வந்து அந்த லெவலை வந்து என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, பிரேக்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம என்ன நினைப்போம், மார்க்கெட் வந்து மேலே தான் போகுதுன்னு சொல்லிட்டு போய் கால் ஆப்ஷன் வாங்கிட்டு வந்து உட்காந்துருவோம். ஸோ அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா premium decay ன்றது தான் நடக்கும். சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து நம்மளுக்கு ஓப்பன் அபோவே வந்திருக்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து ஸ்பாட் வந்து ஓப்பன் அபோன்னாலும் நம்மளுக்கு ப்ரீமியம் ஓப்பன் அபோவ் வந்தால் மட்டும்தான் ஒரு மூமெண்டம் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சரியா? ஸோ அதனால நம்ம என்ன செய்யணுங்க, அது எல்லாமே நம்ம வந்து தெளிவாக வந்து கவனிக்கணும். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம ஒரு சப்போர்ட்டுக்காக தான் கொடுத்துருக்கோம். இது நம்மளுக்கு அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றதுக்கான ஒரு இதுதான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பாயிண்டோட ஸ்ட்ரைக் தான். சரிங்களா? நம்ம வந்து என்ன செய்யறோம், நிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 50 பாயிண்ட்டுக்கும் இன்டர்வல் வந்து இருக்கு இல்லையா? ஸோ அந்த கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு 50 பாயிண்ட்டுக்கும் ஒரு ஒரு வேல்யூ வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இதை கொண்டு வந்திருக்குமே தவிர மத்தபடி நீங்கள் வந்து இதில் பை பண்ணிடலாம் செல் பண்ணிடலாம் அப்படின்றது கிடையாது. நம்ம எப்பவுமே வந்து ஆப்ஷன் ப்ரீமியத்தை பார்த்து மட்டும்தான் என்ன பண்ணணும், ஒரு டைரக்ஷனை வந்து டிசைட் பண்ணணும். சரியா? ஸோ இப்போ நம்ம வந்து நாளைக்கு உண்டான மார்க்கெட்டுக்கான லெவல்ஸ் என்ன அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்க்கும்பொழுது நம்மளுக்கு இதில் எதில் வந்து ப்ரீமியம் டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,200 தான் நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்காங்க. ஸோ கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 133, புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 110 அந்த ரேஞ்சில் வந்து இருக்கிறாங்க. சரியா? ஸோ அப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து க்ளோசிங் ஏடிஎம்மாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஏடிஎம் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இண்டிகேட்டரில் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த இண்டிகேட்டரில் வந்து இந்த க்ளோசிங் ஏடிஎம் தான் கொடுக்கணும். இதில் வந்து நம்ம வந்து என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா எஸ்டர்டே ப்ரீவியஸ் டே வந்து நம்ம க்ளோசிங் ஏடிஎம் என்ன பார்த்தோம் அப்படின்னா 26,050 பார்த்தோம். ஸோ அதை தான் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இதே நம்மளுக்கு ஒரு gap up and gap down open ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் வந்து க்ளோசிங் எங்கே இருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு ஸோ நம்ம அதை கூட வந்து என்ன செய்யலாம், இதில் வந்து இன்புட்டாக வந்து கொடுக்கலாம். சரிங்களா? ஒரு gap up gap down open ஆகும்பொழுது நீங்கள் வந்து பேஸ் வேல்யூ வந்து யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? பேஸ் வேல்யூன்றதை வந்து யூஸ் பண்ணுங்க. ஸோ நம்ம இப்போ வந்து நார்மலாக வந்து இப்போ இந்த சிந்தட்டிக் அந்த ரேஞ்ச் லைன் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதை நம்ம கொடுத்தாலே வந்து இதில் வந்து வந்துடும். அதை ஆன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்துடும், மிட் ரேஞ்ச் வந்துடும், மேக்ஸிமம் ரேஞ்சுன்றது வந்துடும். சரிங்களா? இது வந்து அதே மாதிரி தான் இது வந்து சப்போர்ட்டாக இருக்கும், இது வந்து நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து இந்த 26,200 பேஸ் பண்ணி நம்மளுக்கு என்ன லெவல் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்பொழுது சிந்தட்டிக் ஃபியூச்சர் வேல்யூ என்ன வந்திருக்கு அப்படின்னா நம்மளுக்கு 26,223 அப்படின்ற லெவல் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி R1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,332 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,383 அப்படின்ற லெவலும் வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,090 அப்படின்ற லெவலும், S2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26,028 அப்படின்ற லெவலும் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே சொல்றது தான், S1க்கு கீழே ஓப்பன் ஆனாலும் R1க்கு மேலே ஓப்பன் ஆனாலும் நம்மளுக்கு வந்து இந்த லெவல்ஸ் வந்து மாறும். சரிங்களா? நீங்கள் வந்து நம்ம சிந்தட்டிக் இந்த பேஸ் வேல்யூ வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன செய்யலாம், நீங்கள் பேஸ் வேல்யூவே நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் வந்து மார்க்கெட்டை வந்து எங்கே ஓப்பன் ஆகுது, gap up and gap down open ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் 5 மினிட் கேண்டில் வந்து நம்மளுக்கு எங்கே க்ளோஸ் வைக்கிறாங்கன்னு பாருங்க. ஸோ அதுக்கு அரௌண்ட் நம்மளுக்கு வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக் எங்கே இருக்காங்கன்னு பாருங்க. அதாவது ஏடிஎம் ஸ்ட்ரைக் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கால் அண்ட் புட்டுக்கும் டிஃபரன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதுதான் நம்மளுக்கு ஏடிஎம். ஸோ அந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து நீங்கள் என்ன செய்யலாம், சூஸ் பண்ணிட்டு ஸோ அந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக்கோட இன்புட் வந்து நீங்கள் வந்து இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சரோட ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து கொடுத்துடணும். சரிங்களா? ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து ப்ரீமியத்தில் என்ன லெவல் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். ஸோ இப்போ ப்ரீமியம் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து நம்மளுக்கு 121 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா R1 வந்து பார்த்தீங்கன்னா 178 அப்படின்ற லெவலும், R2 வந்து பார்த்தீங்கன்னா 223 அப்படின்ற லெவலும், R3 வந்து பார்த்தீங்கன்னா 267 அப்படின்ற லெவலும் கிடைச்சிருக்கு. சரிங்களா? அதே போல S1 வந்து பார்த்தீங்கன்னா 77, S2 வந்து பார்த்தீங்கன்னா 58, S3 வந்து பார்த்தீங்கன்னா 38 அப்படின்ற லெவல் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வந்து எப்பவுமே நம்மளுக்கு மாறாதுங்க. நம்ம வந்து எப்பவுமே சொல்றது தான், இந்த லெவல் வந்து நம்மளுக்கு என்ன செய்யாது, எப்பவுமே வந்து மாறாது. ஓகேங்களா? நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி, நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ ஏடிஎம் எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு அதே ஏடிஎம்ல வந்து நீங்க என்ன செய்யலாம், இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது நம்மளுக்கு வந்து 26,200ல மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நீங்க எந்த ஸ்ட்ரைக்ல வேணாலும் நீங்க என்ன செய்யலாம், இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி வந்து காமிச்சிருக்கோம், மல்டிபிள் ஸ்ட்ரைக்ல கூட நீங்க என்ன செய்ய முடியும், இந்த லெவல்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியும். கண்டிப்பா நீங்க வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்ல மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நீங்க ஒரு ஓடிஎம்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஐடிஎம்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சேம் லெவல் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்ன செய்ய போகுது, இந்த சேம் லெவல் தான். நம்மளுக்கு என்ன ஸ்ட்ரைக்காக இருந்தாலும் சரி இந்த சேம் லெவல் தான். காலுக்கும் இதே லெவல்ஸ் தான், புட்டுக்கும் இதே லெவல்ஸ் தான். ஓகேங்களா? ஓகே, ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.